எராம நாயக்கு கரத்த குடும்ப பணிதட்சி நேரக்கூடாது கூண்டி குப்பு குற்றம் கொர ட்ரகான அது ஏடஒபே ஒபேம அதுனாலே ஊழி குப்புகோத்தம் பட்டகோ எந்த ஓ குரகுனே மந்தே கொண்ட தேவாதலு ஆதி பெத்தலுக்கு தொட்டி தினம் ஜோட்டி பெட்டகு பெட்டே பட்டகு குட்டே பெட்டகுப்புக்கு முக்கிய சாமிக்கு ஆடிய வேட்டகு வரிவே எத்தகு நாலுவ தினி பாலுபாலு குண்டால சுவாமி

ஆ கொங்குது

கணக்கெட்டு கொங்கு பட்டத்தில் ஊடு ஊடு சூசி போட்டு கிடைக்கும்